2025 துவங்கிவிட்டது. சரி, ஓகே. இப்போ இந்த வருஷம் தொடங்கினதுலேருந்து யார் யாரெல்லாம் எது எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதை இப்போ பார்க்க. 2025 மேஷராசிக்காரர்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இது வரப்போகுது அது வரப்போகுது எல்லாம் சொல்கிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க, எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அதை மறந்துடாது. மேஷராசிக்காரர்கள் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நிறைய சொல்லியாச்சு. பிடிக்காத என்ன பண்ண போகிறோம், இந்த வருடம் நடக்க போகின்ற இந்த 3 கிரக பயிற்சிகளை வைத்து உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 துவங்கிவிட்டது. சரி, ஓகே. இப்போ இந்த வருஷம் தொடங்கினதுலேருந்து யார் யாரெல்லாம் எது எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதை இப்போ பார்க்க போகிறோம். 2025 மேஷராசிக்காரர்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இது வரப்போகுது அது வரப்போகுது எல்லாம் சொல்கிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறீங்க சார், ஆனால் நடக்க மாட்டேங்குது சார் அப்படிங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அதை மறந்துடாதீங்க. ஒரு மிகப்பெரிய கடல், இந்த கடலை ஒரு சின்ன மீனுடைய துடுப்பு அசைவு இத்தனை பெரிய அலையை உருவாக்குகிறது. நான் நிறைய போயிட்லாம் சொல்கிறேன் சார். நான் காயம்ட்டு கூட கேட்டேன், ஜோதிடத்திலேயே நடுவில் ஒரு கவிதை சொல்கிற ஜோதிடர்னா இருக்கேன், யாரேனும் அதை ரசிக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு. அந்த மாதிரி இத்தனை பெரிய விஷயங்கள், இந்த கடல் ஆர்ப்பரிப்பதே இந்த சின்ன மீனின் துடிப்பு. அப்படி நம்பணும், அதை நம்பணும். நம்மளுடைய இயக்கம் தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் இயக்கம். அப்போ மேஷராசிக்காரர்கள் நம்ம என்னெல்லாம் பண்ணோம், என்னெல்லாம் இயக்கம், இதெல்லாமே சொன்னோம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க எல்லாம். ஆனால் எதை பண்ணக்கூடாதுங்கிறது டூஸ் படிச்சிட்டோம் சார், ஆனால் டோன்ட்ஸ் எதை படிக்கிறதுன்னு தெரியல. ஒரு இடத்துல டூஸ் தெரியுதோ இல்லையோ, டோன்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் தெரியணும். அமெரிக்காவில் இருந்தேன் நான் வலது கை பக்கம் ஓட்டுவேன் அப்படின்னா அங்கே அது டூஸு, வலது கை பக்கம் ரைட் ஹேண்ட் டிரைவிங். இந்தியா வந்துட்டீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் டிரைவிங் தான் போகணும். நம்ம ஊரில் இடது பக்கம் போயிட்டு வலது பக்கம் வரணும். இல்லை முடியாது, நான் அமெரிக்கா மாதிரி வலது பக்கம் போயிட்டு இடது பக்கம் வருவேன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். இந்த விட சிம்பிளாக யாரும் சொல்ல முடியாது. இந்தியாவில் இடது பக்கம் போயிட்டு வலது பக்கம் வரணுங்கிறது ரூல்ஸு. இல்லை முடியாது, நான் அமெரிக்காக்காரர், நான் இங்கே வந்து இந்தியாலையும் வலது பக்கம் போயிட்டு இடது பக்கம் தான் வருவேன், நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னீங்கன்னா அப்போ பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணோம். ஏன்னா வலது பக்கம் இங்கே ஏற்ற மாதிரி கார் வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இயற்கையோடு சேர்ந்து ஓடுறான்னா இயற்கைக்கு எதிரான திசையில ஓடுறது. நமக்கு என்ன கிடைக்குமோ நமக்கு என்ன வருமோ அதுக்காக நம்ம ஓடணுமே தவிர அதை எதிர்த்து நம்ம ஓடுறது ஒவ்வொரு முயற்சியும் டயர்ட் ஆகுது.
நம்மளால ஜெயிக்க முடியாது. நம்ம பிராப்தத்தையோ நமக்கு விதித்த விதிகளையோ இந்த ஜென்மா எதற்காக. I am a very bad engineer. இப்போவும் சொல்கிறேன், I am a very bad engineer. என்ன மாதிரி ஒரு இன்ஜினியர் இனிமேல் வரக்கூடாது. நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன், but I am a very bad engineer. வீட்டில் சிந்துவை கேளுங்க, எனக்கு ஒரு சுற்றி எடுத்து ஆணி அடிக்க தெரியாது. ஏன்னா எனக்கு அதில் நாட்டம் போல. ஆனால் நான் நல்லா எழுதுவேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கலை, இலக்கியம், அறிவியல், ஆன்மீகம், இந்த மாதிரி. இங்கே கொண்டு வந்து கடைசியாக மேடத்தை பார்த்தேன், ஸ்ரீதிவ்யா மேடம் பிடிச்ச ஆன்மீக பெரிய இடத்துல உட்கார வச்சிட்டாங்க. வாழ்க்கை எங்கே போகணும்னு யாருக்கு தெரியும்? நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக உட்காந்துருந்தேன் சார். என்னை கூப்பிட்டு வந்து ஜோதிட பரிகாரம் சொல்ல விட்டாங்க. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இப்போ நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அப்போ எனக்கு எது நிறைவேற்றுகிறதோ என் ஆன்மாவின் குளியலறை இது. என் ஆன்மா எங்கு இளைப்பாறுகிறதோ அதுதான் எனக்கான தொழில். ஆக மேசராசிக்காரர்கள் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நிறைய சொல்லியாச்சு. பிடிக்காத என்ன பண்ண போகிறோம்? இந்த வருடம் நடக்க போகின்ற இந்த 3 கிரக பயிற்சிகளை வைத்து, இந்த 3 கிரக பயிற்சிகளையும் அனுசரித்து நம்ம என்ன செய்யணும், எதை பண்ணால் நமக்கு செட் ஆகாது, ஆகவே ஆகாது, நம்ம பண்ணவே கூடாது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அவ்வகையிலே முதலாம் ராசியாகப்பட்ட மேஷராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு சனி பகவான் வருகிறார். ஓகே, 12க்கு சனி வந்தால் என்ன ஆகும்? 12க்கு சனி வந்தால் தேவையற்ற விரயங்கள் ஏற்படும். எல்லாரும் சொல்லுவாங்க சனி பகவான் வந்துட்டார், ஏழரை சனி வந்துடுது. நான் இப்பவும் சொல்றேன், 10 வருஷமா உங்க கண்ணுக்கு தெரியாத துரோகி 10 நாள்ல சனி பகவான் கண்டுபிடிச்சு வெளி போட்டுருவார். சனிக்குன்னு சில ஸ்பெஷல் கேரக்டர், எல்லாத்துலேயும் ஒரு கெட்டது இருக்கு. கழுத்து வலிக்குதுன்னு டாக்டர்கிட்ட போனீங்க, ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கட்டி இருக்குன்னு. இது தெரிஞ்சது நல்லது தானே. இப்போ நீங்கள் அதை சர்ஜரி பண்ணி எடுத்துட்டீங்க, நிம்மதியாக போச்சா? இப்போ இது வலிக்கிறேன்னா அது தெரிஞ்சிருக்குமா? இது ஒரு நாள் வினையாக மாறி இருந்திருக்கும். ஸோ எல்லா விஷயங்களுமே என்னன்னா, ஒரு விஷயம் தெரிவிக்கிறது உங்கள் நன்மைக்கா, எல்லாம் நன்மைக்கே. 12ஆம் வீட்டில் சனி வருவது ஒரு ரூபாயோட வேல்யூ என்னங்கிறத சனி உங்களுக்கு சொல்லி தருவார். ஒரு ரூபாயோட வேல்யூ என்ன சனி பகவான் உங்களுக்கு சொல்லி தருவார். ஸோ அடுத்ததாக இந்த 12 அப்போ சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் பண்ணவே கூடாது. என்ன பண்ணக்கூடாது? இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள். லேத்து வைக்க போகிறேன் சார், நான் சிஎன்சி வைக்க போகிறேன், பிஎம்சி வைக்க போகிறேன், நான் வந்து ஸ்கிராப் பண்ண போகிறேன், இரும்பை கட் பண்ணி கட் பண்ணி பாலம் பாலமாக விற்க போகிறேன். இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும், சனி என்றால் இரும்பு, மண்ணுக்கடியில் விளைகின்ற எந்த விஷயமும், கிழங்குகள், மண்ணுக்கடியில் வரக்கூடிய பெட்ரோலியம், இதெல்லாமே சனி. சனி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும், எழுத்தாளர்களாக இருந்தீங்கன்னா அமானுஷ நாவல்களை நான் எழுத மாட்டேன், ஏன்னா சனின்னா அமானுஷ்யம்.
Crime detective novel. Sir Vivek ரூபலாவும் ஆர்னிகா நாசரும், அப்போ விவேக் ரூபலா என்ன sir sorry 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 editor sir, அப்போ கிரைம் நாவல்களை எழுதக்கூடாதுன்னா அப்போ விவேக் ரூபலாவும் என்ன பண்ணுவாங்க? ஞாபகம் இருக்கா விவேக் ரூபலா கதைலாம்? அது ஒரு அழகிய நிலா காலம். பஸ்ஸில் உட்காந்து விவேக் ரூபலா கதை படித்த காலம். இன்றைக்கி வர்ற ஜென்ரேஷனுக்கு விவேக் ரூபலான்னா யாருன்னே தெரியாது. சொல்லப்போனால் ஆர்னிகா நாசருக்கே விவேக் ரூபலா யாருன்னு தெரியாது. இல்லை கற்பனை கதாபாத்திரம். அப்படி இந்த கிரைம் ஸ்டோரி படிக்கிறவங்கெல்லாம், கிரைம் ஸ்டோரி எழுதுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக எழுதணும். ஸ்கிரிப்டெல்லாம் இப்போ கதை வந்து அமானுஷம் 13 நம்பர் வீடு, அது இது இந்த மாதிரியான பேய் சீரியல்லாம் ஜென்மம் ஞாபகம் இருக்கா? ஒரு காலத்தில் சன் டிவியில் சார் வரிசையாக படமாக வரும். சன் டிவியில் ஒரு இந்த மாதிரியான சீரியலாக வரும். ஜென்மம் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ். அது என்னடா எக்ஸ் எக்ஸை மட்டும் இப்படி சொல்கிறீங்க? பயமுறுத்துகிற மாதிரியே சொல்லுவாங்க. விடாது கருப்பு, கருப்பு விடுதோ இல்லையோ நீ விடமாட்ட. எல்லாமே மர்ம சீரியலாவே. நீங்கள் சேர்ந்த மர்ம சீரியல் 13 நம்பர் வீடுலாம் அப்போ ரொம்ப ஃபேமஸ். உருவம் படம்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேய் படமும் பார்த்தீங்கன்னா 100வது நட்சத்திரம், 100வது நாள். எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது. அம்மன் படம் வந்தது, ஜமீன் கோட்டை படம் வந்தது. இது மாதிரிலாம் இதெல்லாம் 12ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது இது பக்கமே போகக்கூடாது. ஐயோ அப்போ நமக்கு வந்து அடுத்த பேய் படம்லாம் வருது. அவன் வேற ராசிக்காரர் சார், அவர் எடுப்பார். மேசராசிக்காரராக இருந்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து பேய் படம் எடுக்காதீங்க, அது ஓடாது. அடுத்து இந்த மாதிரி கிரைம் ஸ்டோரிலாம் சரி வேற. சரி, மேசராசிக்கார பெண்களாக இருந்தால் நாங்கள் எதை பண்ணக்கூடாது? மேசராசிக்கார பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து எது எதெல்லாம் வந்து சில பேர் வந்து உள்ளாடைகள் தயாரிக்கின்ற பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எதெல்லாம் மறைவான விஷயங்களோ அதெல்லாம் பண்ணுறீங்க அந்த ட்ரெஸ்ஸஸ்லையே, அதை எல்லாத்தையும் நீங்கள் பண்ணக்கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு ஹிட்டு தர பிஸ்னஸ், வெளியே தெரிகிற விஷயங்களாக நீங்கள் பண்ணணும். ஸோ அப்போ ஒரு இந்த சீட்டு வெளியே தெரியாமல் நடத்துகிறோம், யாருக்கும் தெரியாமல் இதை பண்ணுறோம், அதெல்லாம் பண்ணக்கூடாது. சீட்டு கம்பெனி நடத்துறீங்க, சீட்டு பிடிக்கிறீங்க, பண்ணக்கூடாது. வெளியே தெரியாமல் பண்ணுற எந்த விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடாது. அடுத்ததா குரு மூன்றில் மறைக்கிறார். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஏனென்றால் குரு பகவான் 12 கூடியவர் மூன்றில் மறைகிறார், விபரீத ராஜாகும். அப்போ நீங்கள் அதை பண்ணலாம். ஆனால் ஸ்கூல்ஸ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஸ்கூல்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. அடுத்து மேசராசிக்காரர்கள் எதை பண்ணக்கூடாது? 12ஆம் வீட்டில் சனி, 11இல் ராகு. ஜென்மத்துக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா மாட்டினீங்க. இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி கையெழுத்து போட்டீங்க பார்த்தீங்களா? இதுக்காக நீங்கள் உட்காந்து 5 வருஷம் அவன் இஎம்ஐ நீங்கள் கட்டுவீங்க. ஸோ மேசராசிக்காரர்கள் பொதுவாகவே நல்லவர்கள், நியாயமானவர்கள். நீங்கள் பண்ணக்கூடாதது என்ன? சிம்பிள் ஒரே விஷயந்தான், சனி சம்பந்தப்பட்ட எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஸோ தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள் பாருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளிலும் யாகங்களிலும், இதை முடிச்சோன்னு வரும், வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களுக்கான பூஜைகள் என்னங்கிறத புக் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.